வெந்தயம் பல மருத்துவ நன்மைகள் கொண்ட ஒரு சமையல் உணவாகும். வெந்தயம் இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவை நன்கு கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. வெந்தயத்தை சரியான விகிதத்தில் கருஞ்சீரகத்தையும் சேர்த்துச் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு நன்கு குறையும். வெந்தயத்தின் கரையும் நார்ச்சத்து LDL என்னும் தீங்கு விளைவிக்கும் கொழுப்பை குறைக்கும். வெந்தயத்தை சருமத்தில் தடவினால் அது தோல் எரிச்சல் மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவும். மேலும் முடி உதிர்வதை தடுக்கவும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் வெந்தயம் உதவும். வெந்தயம் உடலுக்கு குளிர்ச்சியை தரும், வயிற்று வலியை சரிசெய்யும். வெந்தயம் தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. வெந்தயம் மாதவிடாய் பிடிப்புகளை எளிதாக்க உதவும் என்று கருதப்படுகிறது. வெந்தயம் ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவும் என்று கருதப்படுகிறது. இதன் நார்ச்சத்து வாயு மலச்சிக்கலை சரிசெய்கிறது. சரிவிகித உடல் எடையை பராமரிக்க உதவும், பசியை கட்டுப்படுத்தும். உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும். வெந்தயத்தை அதிகமாக உட்கொள்வது வயிற்றுப்போக்கு, குமட்டல், தலைவலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் வெந்தயத்தை உட்கொள்ளும் முன் மருத்துவரை அணுகுவது நல்லது.